Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் Subscribe பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அன்னபூரணி தாயாரை ஒரு முறையா எப்படி வழிபடணும், எப்ப வழிபடணும், எப்படி வழிபடணும், சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன, அன்ன தோஷம் அன்ன தர்தரியம் நீங்கணும் அப்படின்னா எப்படி வழிபடணும், குழந்தைங்க சரியா சம்டைம்ஸ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடல அப்படின்னா என்ன பரிகாரம், ஸோ இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா முக்கியமா தேவைப்படுறது உணவு, உடை, உறைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஸோ அந்த சாப்பாடு நம்மளா நம்ம சாப்பிடல அப்படின்னா நம்மளால உயிர் வாழ முடியாது. ஸோ அந்த உணவை அளிக்கிற அந்த தெய்வம் அன்னபூரணி தாயார். அரைஞான் வயிற்றுக்காக தாங்க எல்லாரும் ஓடி ஓடி உழைக்கிறோம். பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழைகளா இருந்தாலும் சரி, பசி அப்படின்றது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அந்த சாப்பாடு வந்து எந்த தடையும் இல்லாம நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா அன்னபூரணி தாயாரை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்துட்டு தடையில்லாம நமக்கான உணவு கிடைக்கும். அன்னபூரணி தாயாரை எப்படி வழிபடலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்க அன்னபூரணி தாயாரோட படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா எப்படி வழிபடணும், அதே மாதிரி அன்னபூரணி தாயாரோட விக்கிரகம் இருக்கு அப்படின்னாலும் எப்படி வழிபடணும் அப்படின்றத நம்ம செப்பரேட்டா பார்க்கலாம். வாரணாசி நகர்ல பாத்தீங்க அப்படின்னா முதல் கடவுளா இருக்கிறது அன்னபூரணி தாயார். பார்வதி தேவியாரோட அம்சமா கருதப்படுறது அன்னபூரணி தாயார். அன்னபூரணி தாயார் வந்துட்டு இந்த விக்கிரகம் எல்லா சைஸ்லயுமே அவைலபிள். சோ அந்த அன்னபூரணி தாயாரை பாத்தீங்க அப்படின்னா கையில கரண்டி வச்சிருப்பாங்க, அதாவது அன்னம் போடுற வகையா. அன்னபூரணி தாயாரோட விக்கிரகம் வந்து எல்லா சைசஸ்லயுமே அவைலபிள். ஸோ பெருசுல இருந்து சின்னது வரையும் இருக்கும். பெரிய அளவுல நீங்க வாங்க முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் சின்ன அளவுலயாவது வாங்கி வச்சு நம்ம பூஜை அறையில வந்து பூஜை பண்றது ரொம்பவே சிறப்பு. அன்னபூரணி தாயாரை வழிபடும் போது ஒரு சில மிஸ்டேக்ஸும் பண்றாங்க. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும். என்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அன்னபூரணி தாயாரை வந்து சில பேரு கிச்சன்ல வச்சு வழிபடுவாங்க, சில பேர் பூஜை அறையில வச்சும் வழிபடுவாங்க. ஸோ பியூர் வெஜ் சாப்பிட்றவங்க அப்படின்னா நீங்க கிச்சன்ல தாராளமா வச்சு வழிபடலாம். நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா பூஜை ரூம்ல வச்சு வழிபடுறது சிறப்பானதா இருக்கும். ஃபுல்லா நம்ம கிளீன் பண்ணிட்டு கிச்சன்ல வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அகைன் கொண்டு போயிட்டு நீங்க பூஜை அறையில வச்சு நீங்க ஆஸ் யூஷுவலா வழிபடலாம். ஆனா நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரெகுலரா நீங்க வந்து கிச்சன்ல வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சில பேர் வந்துட்டு பூஜை அறை செப்பரேட்டா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரினா நீங்க அந்த மாதிரி செப்பரேட்டா அன்னபூரணி தாயாரை அப்படி வைக்கலாம். ஆனா சில பேர் வந்துட்டு கிச்சன்லயே வந்துட்டு அந்த ரேக் மாதிரி தடுத்து அங்கேயே பூஜை அறையை வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அன்னபூரணி தாயாரை உள்ள வச்சுட்டு ஜஸ்ட் ஸ்கிரீன் போட்டு க்ளோஸ் பண்ற மாதிரி வச்சு விட்டுருங்க. ஓப்பனா வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நான்வெஜ் செய்யும் போது அப்படி கரெக்டா அன்னபூரணி தாயாரை வச்சு வழிபடக்கூடாது.
அன்னபூரணி தாயாரை முறையா வழிபடுறவங்களுக்கு உணவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த முறையான வழிபாட்டுக்கான பூஜை வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க அன்னபூரணி தாயாரோட படம் வச்சிருந்தீங்க அப்படின்னா மனைய நல்லா தொடச்சிட்டு அதுல வந்துட்டு பச்சரிசி மாவால கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டுட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேல சிகப்பு துணி போட்டு அன்னபூரணி தாயாரோட படத்தை நல்லா தொடச்சிட்டு அதுலயும் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ வாசனை மிகுந்த பூக்களால அலங்காரம் பண்ணிட்டு நம்ம அந்த மனைக்கு மேல அன்னபூரணி தாயாரை ஃபர்ஸ்ட் வச்சிடணும். எந்த ஒரு வழிபாடு பண்றதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை மனசார வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு வெள்ளி அப்படி இல்லைன்னா பித்தளை அப்படி இல்லைன்னா செம்பு அந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பவுல் இல்லை அப்படின்னாலும் பிளேட் மாதிரி இருந்தாலும் ஓகே. ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு அதுல வந்து ஃபுல்லா பச்சரிசியை வந்து நிரப்பிக்கணும். ஸோ ஆக்சுவலாக நீங்க நெல் கிடைச்சிச்சு அப்படின்னா நெல்லை வச்சு நிரப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி வச்சு நிரப்பணும். ஸோ பச்சரிசி தான் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ நெல் வந்துட்டு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஸோ இன்கேஸ் நீங்க நெல் வச்சு நிரப்பினா நிரப்புறதா இருந்தாலும் அந்த மாதிரி நிரப்பலாம். ஸோ அந்த மாதிரி நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஸோ அந்த பவுல்லையே கொஞ்சமா துவரம்பருப்பு சேர்த்துட்டு ஜஸ்ட் கொஞ்சமா சேர்த்தா போதும். துவரம்பருப்பு சேர்த்துட்டு ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஒரு வெள்ளி காயின் வந்து அது கூட சேர்த்துருங்க. ஸோ வெள்ளி காயின் இல்லை அப்படின்னாலும் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற காயின் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த காயினை வச்சுட்டு அந்த பவுலோ அப்படி இல்லைன்னா பிளேட் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்துட்டு அன்னபூரணி தாயாருக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு பஞ்சபாத்திரத்துல தண்ணி ஃபில் பண்ணிக்கணும். ஸோ எப்பயுமே பஞ்சபாத்திர தண்ணி வந்துட்டு எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் தண்ணி வந்து கம்பல்சரியா வந்து நம்ம வைக்கணும். பஞ்சபாத்திரத்துல தண்ணி வந்து கம்பல்சரியா வைக்கணும். அந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு தண்ணியில வந்துட்டு பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மூணுத்தையும் சேர்த்துட்டு அன்னபூரணி தாயாருக்கு முன்னாடி வைக்கணும். எப்பயுமே வந்துட்டு வாசனை மிகுந்த பொருட்கள் வந்து நம்ம பஞ்சபாத்திரத்துல போட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அம்சம் வந்து நமக்கு நிரந்தரமா கிடைக்கும். நெய்வேத்தியமா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வந்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன நைவேத்தியம் பண்ண முடியுதோ அதை பண்ணணும். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா லட்டு வந்து நெய்வேத்தியமா வைப்பாங்க. அன்னபூரணி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா லட்டு. நீங்க வந்துட்டு காசியில பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு லட்டு தேர், லட்டுல தேர் மாதிரி செஞ்சு அந்த தேர்ல வந்துட்டு அன்னபூரணி தாயார் வந்து பவனி வருவாங்க. ரொம்ப ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவலா செலிப்ரேட் பண்ணுவாங்க அந்த காசியில. ஸோ அதனால அன்னபூரணி தாயாருக்கு மிக உகந்த ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா அது லட்டு. ஸோ லட்டு நெய்வேத்தியமா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பால்ல கல்கண்டு சேர்த்து வைக்கலாம், இல்லைன்னா கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு அன்னபூரணி காயத்ரி மந்திரம் வந்துட்டு நூத்தி எட்டு வாட்டி சொல்லணும். ஸோ அந்த காயத்ரி மந்திரம் சொல்லும் போது பூக்களால நம்ம வந்து அன்னபூரணி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு உணவுக்கு எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது, செல்வ செழிப்போட சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து படம் வச்சு வழிபடுற முறை.
உங்ககிட்ட விக்கிரகம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மனை எடுத்துக்கோங்க. மனையில கோலம் போட்டுட்டு நான் சொன்ன அந்த பவுல்ல வந்துட்டு வெள்ளி பவுலா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பித்தளை செம்பு எந்த பவுலா இருக்கலாம். ஆனா இந்த சில்வர் பவுல்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பவுல்ல வந்துட்டு நெல் கிடைச்சிச்சு அப்படின்னா நெல் வச்சு நிரப்பிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. நெல் கிடைக்கல அப்படின்னா பச்சரிசியை வந்து நிரப்பணும். ஸோ பச்சரிசி தான் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும், மற்ற அரிசியெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பச்சரிசியால நிரப்பிட்டு அரிசி வந்துட்டு நிறைவா எடுத்துக்கணும். அதுல அரிசியை போட்டுட்டு நம்ம அந்த விக்கிரகத்தை அதுல வச்சிடணும். அந்த அரிசியிலேயே பாத்தீங்க அப்படின்னா துவரம் பருப்பு கொஞ்சமா, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, அது கூட வெள்ளி காயின், அப்படி இல்லைன்னா ரெகுலரா யூஸ் பண்ற சில்வர் காயின் வந்துட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த காயினை செப்பரேட்டா எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒவ்வொரு டைமும் பூஜை பண்ணிட்டு அடுத்த டைம் வந்து யூஸ் பண்ணும்போது அதே காயினை நீங்க வச்சுக்கோங்க. ஸோ வேற வேற காயின் வைக்காம அதே காயின் வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்க வேற காயின் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த காயின் வந்துட்டு பீரோல அந்த கிராம்பு ஏலக்காய் அந்த காயினை சேர்த்து அது கூட பச்சை கற்பூரம் சேர்த்து நீங்க பீரோல வச்சீங்க அப்படின்னா பணவசியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்கிரகத்தை நல்லா தொடச்சிட்டு அழகா பொட்டு வச்சுட்டு ஆஹ் வாசனை மிகுந்த பூக்களால நம்ம அலங்காரம் பண்ணிட்டு அந்த விக்கிரகத்தை அந்த பச்சரிசியில ஒரு ஹாஃப் இன்ச், ஒரு அரை இன்ச்சு, அப்படி இல்லைன்னா ஒரு இன்ச் அளவுக்கு உள்ள மூழ்கிற அளவுக்கு நம்ம அன்னபூர்ணி தாயாரை வச்சுட்டு, அன்னபூர்ணி தாயார் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கரண்டியில வந்துட்டு ரெண்டு அரிசி மூணு அரிசி அதை போட்டு ஃபில் பண்ணிக்கணும். அது வந்து காலியா இருக்கக்கூடாது. அதாவது அன்னபூர்ணி தாயார் வந்து நமக்கு அது கொடுக்குற மாதிரி அர்த்தம். பஞ்ச பாத்திரத்துல வந்துட்டு நான் சொன்ன மாதிரி தண்ணியை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுல வந்துட்டு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஸோ இது மூணுத்தையும் சேர்த்து இந்த பஞ்ச பாத்திரத்தை வந்துட்டு ஆஹ் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி வச்சிடணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், லட்டு, உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ அந்த நெய்வேத்தியம் செஞ்சுட்டு அன்னபூர்ணி தாயாரோட மூல மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அன்னபூர்ணாய நமக, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அன்னபூர்ணாய நமக, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அன்னபூர்ணாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு வாட்டி நம்ம வந்து உச்சரிக்கணும். ஒரு காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயின் கூட கொஞ்சம் குங்குமம், கொஞ்சமா பூ, இதை வச்சு அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த காயின் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நம்ம நூத்தி எட்டு வாட்டி கரெக்டா சொல்றோம் அப்படின்றதுக்காக, அந்த கவுண்ட்டுக்காக அந்த காயினை பூஜை அறையில கட்டாயம் வைக்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன அப்படின்றது வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா செக் அவுட் பண்ணி பாருங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மூல மந்திரத்தை நூத்தி எட்டு வாட்டி நம்ம உச்சரிக்கணும். ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க வேண்டுதல் என்னவோ அதை தாயார்கிட்ட சொல்லிட்டு, எங்களுக்கு உணவுக்கு எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது, வறுமை இல்லாத வாழ்வு நீங்க அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அன்னபூர்ணி தாயார மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்படிதான் வந்துட்டு முறையா வந்து நம்ம அன்னபூர்ணி தாயாரை வந்துட்டு நம்ம வழிபடணும்.
ஸோ நம்ம அன்னபூரணி தாயாரை வழிபடும் போது ஒரு சில மிஸ்டேக்ஸும் பண்றாங்க. அது என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாம இருக்கலாம். அவங்க அரிசி ஸ்டோர் பண்றதுக்குன்னே கண்டெய்னர் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டெய்னர்ல அந்த அன்னபூரணி தாயாரை அப்படியே ஃபுல்லா போட்டு டிப் பண்ண மாதிரி மூழ்கடிக்கிற மாதிரி உள்ள வச்சு விட்டுருவாங்க. ஸோ நமக்கு எப்பயுமே அன்னம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படிலாம் செய்யவே கூடாது. மூழ்கிற மாதிரி எப்பயுமே செய்யக்கூடாது. இப்போ நான் எப்படி சொன்னனோ அந்த மாதிரி செப்பரேட்டா வச்சு பவுல்ல வச்சுதான் அன்னபூரணி தாயாரை வந்து வழிபடணும். பாத்திரத்துல இருக்கிற அரிசியை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒன் வீக் ஃபுல்லா அப்படியே வச்சிருக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை வந்துட்டு அரைச்சி கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் கோலமாவு எப்படி தயாரிக்கணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அதை சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதை வந்து அந்த மாதிரி கோலம் மாவு தயாரிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைச்ச அந்த மாவை வந்துட்டு எறும்பு புற்று இருக்கும் இல்லையா, அதுல வந்துட்டு நம்ம தூவி விட்டோம் அப்படின்னா எறும்பு அதை சாப்பிட்டுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்லது. தோஷம் வந்து விலகும், பாவம் கழியும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி அந்த அரிசியை வந்துட்டு பறவைக்கு தானமா வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த அரிசியை வந்து சேர்த்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அது வந்துட்டு அது கூட வெல்லம் சேர்த்து அதை வந்து பசுமாட்டுக்கு வந்து தானமா கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. பித்ரு தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அது விலகும். அரிசியை வந்து டெய்லி மாத்துறோம் அப்படின்னா அதை சேர்த்து வச்சுட்டே வந்து அதை நம்ம சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சக்கரை பொங்கலா வெண்பொங்கல் எதுவா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம வந்து அதை செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா வந்துட்டு அது வீக்லி ஒன்ஸ் நம்ம மாத்துறதுனால இப்ப நான் சொன்ன மெத்தட்ல வந்து அதை யூஸ் பண்ணலாம். பூர்ணி தாயாரோட படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பிளேட்ல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை காலையிலயும் மாலையிலயும் வந்துட்டு நீங்க அதை மாத்தணும். ஸோ அன்ன தோஷம் அன்ன தர்தரியம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி முறையா வந்து நம்ம வழிபடணும். அன்ன தோஷம் அன்ன தர்தரியம் அப்படின்னா பசிக்குது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வச்சுட்டு ஆனா அவங்கள்ட்ட கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அன்ன தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பாடு கேட்கும் போது நம்ம கொடுக்கல அப்படின்னா அதுவுமே அன்னதோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா அந்த இடத்துல உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டுறோம் அப்படின்னா அதுவுமே தப்பு. சாப்பிடும் போது ஒருத்தவங்களை எழுப்பவே கூடாது. எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எந்திரிக்கணும். நடுவுல வந்துட்டு இந்த வேலை செய் அந்த வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒருத்தவங்களை எழுப்பக்கூடாது. அதுவுமே அன்னதோஷம் தான். உங்ககிட்ட இருக்கு உணவு இருக்கு அப்படின்னா அதை நம்ம மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்காம பகிர்ந்து உண்ணுதல் வந்துட்டு நல்லது. அந்த மாதிரி கொடுக்காம நம்ம மட்டுமே சாப்பிடுறதும் அன்னதோஷம் தான். சில பேர்கிட்ட எல்லா வசதியும் இருக்கும், ஆனா சாப்பாடும் இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது. அவங்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸஸ்ல வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து அன்னதோஷத்தினாலதான் அந்த மாதிரி நடக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம வந்து அன்னபூர்ணி தாயாரை முறையா நம்ம வழிபடணும். இருந்து சாப்பிடலனாலும் ஒண்ணுதான், இல்ல நம்மளால சாப்பிட முடியல அப்படின்னாலும் ஒண்ணுதான். எதுவுமே நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு அதுக்கு மரியாதை செய்யறோமோ அந்த அளவுக்கு அது வந்து நமக்கு வந்துட்டு அதுக்கான பலன்களும் நமக்கு ப்ராப்பரா கிடைக்கும். ஸோ பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்தாச்சு. எப்ப அன்னபூரணி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், ஆடி மாசத்துல கட்டாயம் பண்ணணும். ஆடி மாசத்துல பண்றது ரொம்பவே சிறப்பு. பௌர்ணமி நாட்கள் அன்னைக்கு வந்துட்டு நம்ம அன்னபூரணி வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்பு. ஸோ இந்த நாட்கள்ல எல்லாம் வந்துட்டு நம்ம அன்னபூரணி தாயாரை வழிபடலாம். சில குழந்தைங்க சுத்தமா சாப்பிடவே சாப்பிடாது. சாப்பாடை பார்த்தாலே மூஞ்ச திருப்புவாங்க, தள்ளி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து குழந்தைங்க சரியா சாப்பிடல அப்படின்னா இந்த பரிகாரங்களை பண்றதுனால குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அது வந்து கண் திருஷ்டி பட்டிருக்கு, அதனாலதான் அந்த குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு மோஸ்ட்லி வெளியில வந்து ஊட்டுறோம் அப்படின்னா எல்லாரும் பாக்குறபடியா நிறைய எடுத்துட்டு வந்து வச்சு ஊட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அதனால வெளியில வந்து ஊட்டுறதை அவாய்ட் பண்ணலாம். இன்கேஸ் அப்படியே குழந்தைங்க வெளியில வந்து வேடிக்கை காமிச்சாதான் சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரினா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்து ஊட்டுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிடும்போது குழந்தைங்க வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. அதை வந்து சில பேர் பரவாயில்லையே இவ்வளவு சாப்பிட்றானே அப்படின்ற மாதிரி நினைச்சா அது வந்து கண் திருஷ்டி ஆயிடும். ஸோ அந்த கண் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்களுக்காக தான் சொல்றேன். ஒரு குழந்தை சாப்பிடல அப்படின்னா அந்த குழந்தைய வந்துட்டு உட்கார வச்சுட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு ஃபர்ஸ்ட் சமைச்சது உடனே அதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்துக்கோங்க. பிளேட்ல எடுத்துட்டு அந்த குழந்தைக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு இரும்பு கரண்டி அப்படி இல்லைன்னா கத்தி, அதாவது ரெகுலரா யூஸ் பண்ணுவோம்ல அந்த காய் நறுக்கிறதுக்காக கத்தி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கத்தியை வந்துட்டு சூடு பண்ணிட்டு சாப்பாட்டுல வந்துட்டு சொருகும் போது ஸ்வைங் அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்டை வந்து அந்த குழந்தை வந்து பார்க்கணும். அது பார்த்ததுக்கு அப்புறம் அந்த சாப்பாடை வந்து ஒரு மூணு டைம் வந்து கிளாக் வைஸ், மூணு டைம் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தி போட்டுட்டு அதை வந்து நாய்க்கு வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடு, இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அடுத்த டைம் பாத்தீங்கன்னா குழந்தை சாப்பிடும் ஆட்டோமேட்டிக்கா. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு வந்துட்டு இதை ஒரு பெரிய விஷயமா திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்பி நீங்க பண்ணுங்களேன், கண்டிப்பா அந்த குழந்தை சாப்பிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ஃபுல்லா ஊட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னா அந்த கடைசி வாய் வந்துட்டு clock wise anti clock wise ரெண்டு சைடுமே மூணு சுத்தி சுத்தி அதை நாய்க்கு வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கற்பூரத்தை வச்சு சுத்தி போடுறது, கல் உப்பு வச்சு சுத்தி போடுறது. ஸோ இந்த மாதிரிலாம் செய்யும் போது குழந்தைங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா சாப்பிடுவாங்க. இதில் நம்பி செய்யுங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான எந்த சந்தேகங்களா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.